அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஆசிரியர்கள் பணியில் தொடரவும் பதவி உயர்வு பெறவும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜீவ் இணைந்திருக்கிறார். ராஜீவ், வழக்கு விவரங்கள் என்ன? உச்சநீதிமன்றம் இப்போது அளித்திருக்கக்கூடிய உத்தரவு என்ன?
திலகவதி, உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கில் இன்றைய தினம் உச்சநீதிமன்றம் இந்த மிக முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். உச்சநீதிமன்றத்தால் தற்போது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பில் ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெறுவதற்கு ஆசிரியர்கள் தேர்வு கட்டாயம் என அந்த தீர்ப்பானது இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் பல்வேறு அந்த சூழல்களை கருத்தில் கொண்டு ஓய்வு பெறும் வயதுடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் பணியில் அவர்களுடைய அந்த பணியை வந்து தொடரலாம் எனவும், அதே போல ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற இந்த டெட், அதாவது அந்த ஆசிரியர்களுக்கான அந்த தகுதி தேர்வு தேர்வில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், தகுதி தகுதி பெற வேண்டும் என்பது கட்டாயமாக ஆக்கப்படுகிறதாக உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இந்த வேலையை விட்டு வெளியேறலாம், அதாவது இந்த தகுதி பெறாதவர்கள் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் எனவும், அதே போல சிறுபான்மை நிறுவனங்களில் இந்த தகுதி தேர்வை அரசு கட்டாயப்படுத்த முடியுமா அல்லது அவர்களுடைய உரிமைகளை பாதிக்கப்படுமா என்பது குறித்து விசாரிக்க உயர் அமர்வுக்கு இந்த வழக்கை வந்து பரிந்துரைப்பதாக உச்சநீதிமன்றம் தற்போது இன்றைய தினம் தீர்ப்பில் வழங்கப்பட்டிருக்கின்றது.
இப்ப சிறுபான்மை நிறுவனங்கள்ல டெட் தேர்வு அரசு கட்டாயப்படுத்த முடியுமா, இல்ல அவங்களுடைய உரிமைகள் அது பாதிக்குமா அப்படின்றதுக்காக உயர் அமர்வுக்கு இந்த வழக்கினை பரிந்துரைத்திருக்கிறார்கள். அப்ப அதுவரை இந்த தீர்ப்பு இதுதான் நடைமுறையில் இருக்கும், அதாவது டெட் கட்டாயம் என்பது நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் கண்டிப்பாக திலகவதி, நீங்கள் கூறியது போல இன்றைய தினம் அந்த வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பானது ஆசிரியர்கள் பணியில் தொடர்வதற்கு அல்லது பதவி உயர்வுக்கான அந்த தகுதி தேர்வு கட்டாயம் என்பது தீர்ப்பாக இருக்கின்றது. இந்த தீர்ப்பின் மூலம் சிறுபான்மை நிறுவனங்களில் இந்த தேர்வை வந்து அரசு கட்டாயமாக்க முடியுமா அல்லது அவர்களுடைய அந்த ஆசிரியர்களுடைய அந்த உரிமைகள் பாதிக்கப்படுமா என்பது குறித்து விசாரிப்பதற்காக உயர் அமர்வுக்கு பரிந்துரைக்கலாம் எனவும் உச்ச நீதிமன்றம் இதனும் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றார்கள். இருப்பினும் பல்வேறு அந்த கருத்துக்களையும் வந்துட்டு கூறியிருக்கின்றார்கள். தீர்ப்புகளில் பல்வேறு அம்சங்களும் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஓய்வு பெறும் வயதையடைய ஐந்து ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். அதே போல ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற இந்த டெட், அதாவது இந்த தகுதி தேர்வில் தகுதி பெற வேண்டும். இல்லையெனில் அவர்கள் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது இறுதி சலுகையுடன் அந்த கட்டாய கட்டாய ஓய்வு வந்து பெற்றுக்கொள்ளலாம் எனவும் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி திபான்கர் தத்தா அமர்வு இன்றைய தினம் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இந்த ஒரு இந்த சிறுபான்மை நிறுவனங்களில் இந்த ஆசிரியர்களுக்கு அந்த ஒரு உரிமைகளை, ஆசிரியர்களுடைய உரிமைகளை பாதிக்கும் பட்சத்தில் இது தொடர்பாக விசாரிப்பதற்காகவும் அதற்கான உரிய அந்த வழிமுறைகளை, உரிய தீர்வுகளை கண்டறிவதற்காக இந்த இந்த வழக்கை வந்துட்டு உயர் அமர்வுக்கு வழக்கை பரிந்துரைக்கலாம் எனவும் இன்றைய தினம் நீதிபதிகள் தற்போது அந்த உத்தரவில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் அந்த உத்தரவை பொறுத்தவரை அந்த அனைத்து ஆசிரியர்களுக்கான அந்த பணியை தொடருவதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்குமான ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்பதுதான் தற்போது இறுதியாக இருக்கக்கூடிய அந்த உத்தரவாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜீவ். ஆசிரியர்கள் சங்கத்தைச் சேர்ந்த திரு இளங்கோ நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம்.
இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? டெட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இப்ப ஆசிரியர்கள் பணியில தொடர்வதற்கும் இல்ல பதவி உயர்வு பெறுவதற்கும் டெட் கட்டாயம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன சாதகங்கள் இருப்பதா பாக்குறீங்க?
இல்லை மேடம், நீங்கள் டெட்டு தேர்வுங்கிறது நாங்கள் தப்பு சொல்ல வரல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆர்டிஐ ஆர்டிஐ கொண்டு வந்ததுக்கப்புறம் கொண்டு வந்தது. அதுக்கு முன்னாடி டிஆர்பி எக்ஸாம் வச்சு தான் போட்டிருக்காங்க அப்பாயின்மெண்ட்டு.
ம்
எல்லாருமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டு அந்த தேர்வு எழுதி தான் தேர்ச்சி பெற்று ரேங்க் பிரகாரம் தான் அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க.
ம்
அதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்க சீனியாரிட்டிலையும் போட்டிருக்காங்க,
ம்
பணி மூப்பு அடிப்படையிலையும் போட்டிருக்காங்க.
சரி.
இவங்க டெட்டுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் கரெக்டு. அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறது டெட்டு தேர்வு வச்சு போடுங்க, அதுக்கப்புறம் தகுதி தேர்வு வேணாம்னு சொன்னாங்க, வச்சு போட்டோம். அதுக்கு முன்னாடி போட்டவங்களுக்கு நீங்கள் திரும்ப அதை அப்பவே சொல்லியிருந்துருக்கலாம். அவங்களுக்கு அப்பவே ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நீங்களும் எழுதணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டு. அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சொல்றதுங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்புடையது.
இப்ப இதுல என்ன சவால், என்ன சிக்கல் இருக்கிறதா பார்க்கறீங்க? இப்ப பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு எழுதுவது என்பது பெரிய சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்போ?
டெட்டு தேர்வு எழுதுறது சவால்னு சொல்ல வரல மேடம்.
ம்
ஏன்னா நான் அவங்க இப்போ பதவி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா பதவி உயர்வு போக முடியாமல் இருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர்லேருந்து முதுகலை ஆசிரியராகவோ, பட்டதாரி ஆசிரியர்லேருந்து தல உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவோ பதவி உயர்வு நின்று இருக்கு. அதுக்கு முன்னாடி போனவங்களுக்கு யாருக்குமே அந்த மாதிரி கிடையாது. இது வரைக்கும் போனவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. இதை வந்து என்னன்னா அப்பவே த டெட்டு தேர்வை கொண்டு வந்தப்பவே பணியில் இருப்பவர்களும் இந்த குறிப்பிட்ட ஆறு வருஷத்துக்குள்ள ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நாலு வருஷமோ டைம் கொடுத்து நீங்கள் தேர்ச்சி பெற்றால்தான் உங்களுக்கு வந்து பதவி உயர்வுல கொடுக்க முடியும்னு சொல்லி அரசாங்கம் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை.
ம் ம்
இப்போ ஒரு பத்து ஒரு பதினஞ்சு வருஷம் விட்டாச்சு. பதிமூணு வருஷம் விட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு போய் சொல்றதுங்கிறது பதவி உயர்வே இல்லாமல் நீ வெளியில போ, பதவி உயர்வுனா இது எழுதியே ஆகணும்னு சொல்றது எந்த விதத்துலையும் நியாயம் முடியாதுங்க. இதை அரசாங்கம் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல. இது வந்து ஏகப்பட்ட மன உளைச்சல், ஆசிரியர்களுக்கு மன உளைச்சல், இத்தனை வருஷம் இருந்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணவங்களுக்கு மன உளைச்சல். இப்போ டெட்டு எழுதி வந்தவங்கள நம்ம தவறு சொல்ல வரல, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு அதுக்கு ஒரு வழி வேணுமல்ல.
சரி, நன்றி சார். இது ஆசிரியர்களுக்கு ஒரு நெருக்கடியாகத்தான் இருக்கும், சவால் மிக்கதாக இருக்கும் அப்படின்னு பதிவு பண்ணிருக்கிறீங்க. நான் உங்களுடைய பார்வையாக அதனை எடுத்துக்கொள்கிறேன். நன்றி திரு இளங்கோ, இணைப்பில் வந்து பேசியதற்கு.
ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. பணியில் தொடரவும் பதவி உயர்வு பெறவும் டெட் டிஇடி எனப்படும் டெட் தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.